மனித இனம் அனைவருமே ஒற்றுமையாய் வாழணும். மனித இனம் அனைவருமே ஒற்றுமையாய் வாழணும். எல்லா உயிர்களுமே வாழும்போது வேற்றுமையை மறக்கணும். எல்லா உயிர்களுமே வாழும்போது வேற்றுமையை மறக்கணும். மனித இனம் அனைவருமே ஒற்றுமையாய் வாழணும். எல்லா உயிர்களுமே வாழும்போது வேற்றுமையை மறக்கணும். துன்பப்படும் எம் மக்களின்
வணக்கம். 28ஆம் திகதி வைகாசி மாதம் 2024ஆம் ஆண்டு இன்று புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம் மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கியதுடன் அவர்களின் கல்வித்தரம் உயர்ந்திட உதவி வழங்கியவர்கள் திரு ஜெயவீரசிங்கம் குணசீலன், பிறந்த இடம் நெல்லியடி. திருமதி குணசீலன் கோமதி, பிறந்த இடம் கரவெட்டி, வாழுமிடம் சுவிஸ். இவர்களால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது. நன்றி.
துயரத்தையே போக்கணும். துன்பப்படும் எம் மக்களின் துயரத்தையே போக்கணும். அதற்கு உறுதியான உதவி கரங்கள் நீங்கள் என்றும் நீட்டணும். அதற்கு உறுதியான உதவி கரங்கள் நீங்கள் என்றும் நீட்டணும். மனித இனம் அனைவருமே ஒற்றுமையாய் வாழணும். எல்லா உயிர்களுமே வாழும்போது வேற்றுமையை மறக்கணும். உங்கள்